ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக செய்யலாங்க. எப்படி என்னோட ஸ்டைலில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Deeps Delicious Kitchen. இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு கூட டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இதுக்கு ரெண்டு கிலோ அளவு மட்டன் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஒரு குக்கரில் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை இன்ச்சு இஞ்சியை தட்டி சேர்த்திருக்கேன். இதில் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்திருக்கோம். ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க மட்டன் பீஸுக்கெல்லாம் இது கூட சேர்த்திக்கலாம். இதில் எலும்பு, கொழுப்பு எல்லாமே சேர்ந்து தான் நான் சேர்த்திருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் மட்டன்லேருந்து நல்லா தண்ணி விடும். ஒரு கடாய் எடுத்து சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய ப துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவு கசகசா, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, பத்து சி வரமிளகா சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுருங்க. அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாம். இதில் கால் கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்திருக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, ரெண்டு இன்ச்சு இஞ்சியும் சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மல்லியை நம்ம வந்து இப்போ நல்லா அரைச்சிட்டு பொடி செஞ்சு இதே வெங்காயத்து கூட போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு அரை மூடி தேங்காயும் துருவி இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். மட்டன் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துல இதுலேயே நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போது நம்ம அரைச்ச மிக்சியும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாவும் மட்டனும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கல்லுப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்திக்க போகிறோம். முதல்லயே மட்டன் வேகிறதுக்கு நம்ம போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்காக கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம குக்கர் மூடி போட்டு இது ரெண்டுலேருந்து மூணு விசில் நம்ம விட்டு எடுக்க போகிறோம். இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். சோம்பு, ரெண்டு வர மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதை இந்த குழம்புல சேர்த்திக்க போகிறோங்க. இந்த மாதிரி சேர்த்தும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம குழம்பு எந்த அளவுக்கு நமக்கு நல்லா கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வரணுமோ அந்த அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு கூட எல்லாம் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இட்லி கூட தான் நம்ம செஞ்சுருந்தோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.